Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் அண்மை காலத்தில் அதிகரிக்கும் உயிரிழப்புகள். ஒரே நாளில் 6 பெண்கள் உட்பட 775 பேர் கைது. மின்சார மற்றும் எரிபொருள் விநியோகம் தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள விசேட வர்த்தமானி. குற்றச் செயல்கள் தொடர்பில் போலீஸ் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இலங்கை மத்திய வங்கி நாட்டு மக்களுக்கு வழங்கியுள்ள அறிவிப்பு. வெளிநாட்டிலிருந்து வந்த 2 பெண்கள் கட்டுநாயக்கவில் கைது. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல், தடையை நீக்க தீர்மானம். கடும் வெப்பத்தினால் மயங்கி விழுந்த குடும்பஸ்தர் உயிரிழந்த கொடூரம். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் கடந்த வருடங்களில் அதிகளவிலான உயிரிழப்புகள் பதிவாகியமைக்கு பிரதான காரணமாக மாரடைப்பு அமைந்துள்ளதாக சுகாதார அமைச்சின் தொற்றா நோய்களுக்கான பணிப்பாளர் விசேட வைத்தியர் செரில் பாலசிங்கம் சுட்டிக்காட்டியுள்ளார். 2010ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரை பொது மருத்துவமனைகளில் பதிவான அதிக எண்ணிக்கையிலான இறப்புகள் மாரடைப்பால் ஏற்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 2010ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரை பொது மருத்துவமனைகளில் பதிவான அதிக எண்ணிக்கையிலான இறப்புகள் மாரடைப்பால் ஏற்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தொற்று நோய்களுக்கு பல சிறப்பு ஆபத்து காரணிகள் உள்ளன. முதலாவது ஆரோக்கியமற்ற அதிகப்படியான சர்க்கரை, உப்பு மற்றும் எண்ணெயின் பயன்பாடு, உடல் செயல்பாடு இல்லாமை, புகையிலை மற்றும் மதுபானம் ஆகியவற்றின் பயன்பாடாகும். கையடக்க தொலைபேசிகள் மற்றும் கணனிகளின் அதிகரித்த பாவனையினால் சிறுவர்கள் மற்றும் பெரியவர்கள் இருவரும் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையிலிருந்து விலகியுள்ளதாக வைத்தியர் செரில் பாலசிங்கம் மேலும் தெரிவித்துள்ளார். குழந்தைகள் ஒரே இடத்தில் அதிக நேரம் செலவழித்து ஆன்லைன் கம்ப்யூட்டர் கேம்களுக்கு அடிமையாகி வருகின்றனர். வீட்டில் வயதான இல்லத்தரசிகள் கூட எப்போதும் டிவி பார்த்து மணிக்கணக்கில் அமர்ந்துதான் இருப்பார்கள். மேலும் வயது வரம்பு இல்லாமல் மொபைல் போன்களுக்கு அடிமையாகி இருப்பது பெரும் சோகம். நாம் முடிந்த போதெல்லாம் நடக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். பொலனறுவை மாவட்டத்திலேயே மாரடைப்பு காரணமாக அதிகளவானோர் உயிரிழப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடளாவிய ரீதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது 6 பெண்கள் உட்பட 775 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது நச்சுத்தன்மை மிக்க போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் கூறியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் 18 பேர் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போதைப் பொருட்களுக்கு அடிமையாக உள்ள 9 பேர் புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
சுற்றி வளைப்பின் போது 123 கிராம் ஹெரோயின், 623 கிராம் ஐஸ், 443 கிராம் கஞ்சா, 11 கிராம் ஹெரோயின் மற்றும் 75 கிராம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மின்சார மற்றும் எரிபொருள் விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கும் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவித்தல் நேற்று முதல் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி மின்சார மற்றும் எரிபொருள் விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகளும் தொடர்ந்தும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதியின் உத்தரவின் பிரகாரம் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்கவினால் இந்த தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இந்த வருடம் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு காலப்பகுதியில் போலீஸ் நிலையங்களில் பதிவாகும் குற்றங்கள் மற்றும் வீதி விபத்துக்களின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாக போலீஸ் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கடந்த ஆண்டு இதே காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் ஏப்ரல் 10, 2024 முதல் 17 ஏப்ரல் 2024 வரையான காலகட்டத்தில் பதிவான குற்றங்கள் மற்றும் போக்குவரத்து விபத்துக்கள் தொடர்பான விசாரணையை தொடர்ந்து இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இதன்படி 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 2024ஆம் ஆண்டில் ஏப்ரல் விடுமுறை காலத்தில் 8 நாட்களில் கொலை சம்பவங்கள் 26இலிருந்து 20ஆக குறைவடைந்துள்ளது. மேலும் காயங்களை ஏற்படுத்தும் சம்பவங்கள் 507 வழக்குகளிலிருந்து 389 வழக்குகளாக குறைவடைந்துள்ளது. தாக்குதல் வழக்குகள் 4431 வழக்குகளிலிருந்து 4018 வழக்குகளாக பதிவாகியுள்ளது. சர்ச்சைகள் மற்றும் மோதல் சம்பவங்கள் 4425இலிருந்து 3936 சம்பவங்களாக குறைந்துள்ள நிலையில் இந்த தரவுகளின் பிரகாரம் கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இவ்வருடம் புத்தாண்டு காலத்தில் குற்றச்செயல்கள் வெகுவாக குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரமிட் திட்டம் உள்ளிட்ட மோசடிகள் தொடர்பில் தமக்கு அறிவிக்குமாறு இலங்கை மத்திய வங்கி மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் மத்திய வங்கி விடுத்துள்ள அறிவிப்பில் மேலும் பிரமிட் திட்டத்தினூடாக சட்டவிரோதமான முறையில் மக்களின் பண வைப்புகளை பெற்ற 17 நிறுவனங்கள் இனம் கண்டு பட்டியலிடப்பட்டுள்ளன. கடந்த காலங்களில் பல்வேறு பிரமிட் திட்டங்கள் செயற்பட்டு வந்த நிலையில் அவற்றை கட்டுப்படுத்தும் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. எவ்வாறாயினும் இவ்வாறான மோசடி நடவடிக்கைகள் மீண்டும் தலை தூங்கும் அபாயம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து வந்த 2 பெண்கள் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கினி நாட்டைச் சேர்ந்த 2 பெண்களே கைது செய்யப்பட்டவர்களாவர். இவர்கள் இருவரும் 20 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 500 கிராம் கொக்கையினை சிறிய பகுதிகளாக விழுங்கி கடத்த முற்பட்டுள்ளதாக கட்டுநாயக்கா விமான நிலைய சுங்கப் பிரிவினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களான பெண்கள் காவல்துறை போதைப்பொருள் பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கையில் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு விதிக்கப்பட்டுள்ள தற்காலிக தடையை படிப்படியாக நீக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்நிலையில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இறுதியான வாகன இறக்குமதியின் போது பயன்படுத்தப்பட்ட வாகனங்களுக்கு வழங்கப்பட்ட 3 வருடங்களை 7 வருடங்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட வருடங்களாக அதிகரிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மூதூர் காவல் பிரிவுக்குட்பட்ட பெரிய வெளிக்குளத்து வயலில் வேலை செய்து கொண்டிருந்த ஒருவர் மயங்கி விழுந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது இன்று மதியம் இடம்பெற்றுள்ளது. மூதூர் பாலத்தடிச்சேனை கிராமத்தில் வசித்து வரும் 3 பிள்ளைகளின் தந்தையான சூரியமூர்த்தி சுதாகரன் வயது 52 என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பெரியவெளி குளத்து வயலில் வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது மதியம் அளவில் மயக்கமுற்று விழுந்துள்ளார். இதனையடுத்து உடனடியாக அவரை மூதூர் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் செல்லும் வழியில் அவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் மூதூர் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் உடற்கூற்று பரிசோதனைக்காக திருகோணமலை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தற்போது நாட்டில் நிலவும் அதிக வெப்பம் காரணமாக இச்சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் எனவும் மற்றும் வெயிலில் நின்று வயல் வேலை செய்கின்றவர்கள் வெயில் உச்சமான நேரங்களில் வயல் வேலை செய்வதை தவிர்த்துக் கொள்வதன் மூலம் தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த 2 வருடங்களுக்குள் 1800 வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். இத்தகவலை அரச மருத்துவ அதிகாரிகள் அந்த சங்கத்தின் பேச்சாளர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். அந்த காலப்பகுதியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட விசேட வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். இதனை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். பாரியளவு போதைப் பொருட்களை வைத்திருந்ததாக தெரிவித்து ஸ்ரீலங்கா கடற்படை அதிகாரிகள் இருவர் உட்பட 4 கைது செய்யப்பட்டுள்ளதாக முல்லேரிய காவல்துறையினர் தெரிவித்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் ஸ்ரீலங்கா கடற்படை லெப்டினன்ட் கமாண்டர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர்களிடமிருந்து 510 கிராம் மெத்தம்பேட்டமைன் வகை என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இவற்றின் மதிப்பு 7.5 மில்லியன் என தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பான மேலதிக விவரங்களை காவல்துறையினர் வெளியிடவில்லை. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.